உடனே சுவாமி சொன்னார், ராமகீதை உபதேசம் பண்ணி இந்த ராஜ்யத்துல நீதான் இருக்கணும், ஏன்னா இதெல்லாம் காட்டிலும் உயர்வு தர்மம், அப்பாவுடைய வாக்கு, அதனால நான் இப்படிதான் இருக்கணும், நீ ராஜ்யத்தை ஆளுன்னு சொல்ல பாதுகைகளை அனுகிரகம் பண்ணி கொடுக்க பாதுகான்யஸ்த ராஜ்யனாக பரதன் நந்தி கிராமம்ங்கிற ஒரு கிராமத்துல வசிச்சுட்டு வரார். எப்படின்னா அன்னன்னைக்கு உள்ள கணக்கு அந்த பாதுகைகளை சமர்ப்பணம் பண்ணி பாதுகைக்கு அதீனமாக தன்னுடைய வாழ்க்கைய போகபோக்கியத்தை எதுவுமே அனுபவிக்காதபடிக்கு இருந்துட்டு இருக்கார். சுவாமி பார்த்தால் இந்த இடத்துல இருக்க வேண்டாம்னார் லக்ஷ்மண சுவாமியை கூப்பிட்டு. ஏன்னா அந்த பரதன் வந்துட்டு போன நினைவுகளே வந்துட்டு இருக்கு, அதனால இங்கேருந்து கிளம்பி உள்ள இன்னும் காட்டுக்கு போறார். உள்ள காட்டு உள்ள பிரவேசமாறார். பிரவிஷ்யது மகாரண்யம் விராத வதம் பண்ணார். ரிஷிகளுக்கெல்லாம் அபயம் கொடுக்கிறா. ரிஷிகள்லாம் சொல்றா இந்த ராட்சசாதிகளை வதம் பண்ணணும், அவளுடைய உபதிரவம் தாங்கல, ஒரு மலை மாதிரி கிடக்கு இந்த அஸ்தி கூடம். இதை பார்த்தோன்னா இது சுவாமி இது என்னன்னு கேட்கிறார். இதெல்லாம் இங்க தபஸ் பண்ணிட்டு இருந்த ரிஷிகளுடைய அஸ்தி. இந்த ராவணாதிகள் வந்து ரொம்ப உபதிரவம் பண்றா, அவளை வதம் பண்ணி எங்களுக்கு நீங்க இதுல இருந்து விமோசனம் தரணும்னு சொல்லி சுவாமி கிட்ட பிரார்த்தனை பண்ண சுவாமி சொன்னார், எந்த பரதனுக்கு நான் 14 வருஷம் கழிச்சு 15வது வருஷம் முதல் தேதி அந்த அயோத்திக்கு வருவேன்னு வாக்கு கொடுத்துருக்கேனோ அதற்குள்ள இந்த ராவணாதிகளை நான் உங்களுக்காக வதம் பண்ணுவேன்னு சுவாமி வாக்கு கொடுத்துட்டு பிரவிஷ்யது மகாரண்யம் காட்டுக்குள்ள பிரவேசம் ஆகிறார். பஞ்சவட்டியில 11 வருஷங்கள் சுவாமி அப்படி சுவாமி தேவியோடு கூட சந்தோஷமா இருந்துட்டு இருக்கார் பஞ்சவடியில. அந்த சமயத்துல சூர்பனகான்னு ஒரு ராவனுடைய சகோதரி அவ வந்து சுவாமி இடத்துல காம மோகிதையாக சுவாமி இடத்துல பிரவேசம் பண்ண என்னை விவாகம் பண்ணிக்கணும்னு கேட்க, சுவாமி எனக்கு ஏற்கனவே விவாகம் ஆயிடுத்து, நீ லக்ஷ்மண சுவாமியை கையை காமிக்க. லக்ஷ்மண சுவாமி பார்த்தார், மூக்கையும் காதையும் விரூபகரணம் பண்ணிவிட்டார். உடனே இந்த செய்தியை கொண்டு போய் அவ கரதூஷண திரிசரசன இடத்துல சொல்ல அவ யுத்தத்துக்கு வரல, ஒரு மணி நேரத்துல அவளை வதம் பண்றார் சுவாமி. இதை நேரா போய் தன்னுடைய அண்ணாவான ராவணன் இடத்துல சொல்ல, ராவணன் என்ன பண்றான்னா உடனே எப்படியாவது இந்த ராவண வீழ்த்தணும் சொல்லி ராமரை வீழ்த்தணும் சொல்லி ஒரு பிளான் போட்டானா. என்ன பிளான்னா, மாரீச்ச சகாயத்தினால தேவியை அபகரிச்சுன்னு வந்துடுறான். லங்கையில சிரவாசப்படுத்தி வைக்கிற காலத்துல சுவாமி அங்கேயும் இங்கும் தேவியை தேடிண்டு தேவி விரக தத்தனாக சுவாமி காட்டுல அலைஞ்சுட்டு இருக்கார்.
ஒவ்வொரு இடம் தேடி வந்துட்டு இருக்கார். வர வழியில ஜட்டாயுசுக்கு மோட்சம், கபந்தனுக்கு சொர்க்கதி, சபரி மோட்சம். சபரிக்கு புண்ணிய ஸ்தானத்தை கொடுத்தார் பகவான். சபரி மோட்ச சாட்சி பூதாங்கிறார். சபரியுடைய மோட்சத்துக்கு பகவான் என்ன பண்ணார்? சாட்சியா இருந்தார். சபரிக்கு மோட்சத்தை கொடுத்துவிட்டு அந்த பம்பாதீரம் வழியாக வந்துட்டு இருக்கார். அந்த கபந்தன் சொல்லியிருக்கா, சுக்ரீவோ நாம தர்மாத்மா கச்சித்து வானரயூதபகான்னு சொல்லியிருக்கார். அந்த சுக்ரீவனை நீங்க சக்கியம் பண்ணிட்டேன்னா, ஒரு வானரனவன், அவனை நீங்க சக்கியம் பண்ணிட்டேன்னா உங்களுக்கு சீதாலாபம் சுலபமாகும்னு சொன்னதை நம்பி சுவாமி அந்த சுக்ரீவனை தேடின்னு அந்த பம்பா தீரத்துல வர காலத்துல அந்த சுக்ரீவனை சக்கியம் பண்ணிக்கிறார். ஹனுமன்கிற ஒரு பரம பக்தனை அடையிறார். சுக்ரீவ சக்கியம் பண்ணிக்கிறார். வாலிய நிகிரகம் பண்றார். அக்கண்டதான அந்த வானர ராஜ்யத்தை சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கிறார். அந்த ராஜ்யத்துல இருக்க சுக்ரீவன் சகாயத்தினால தென்திசையை நோக்கி பல குரங்குகள் போறது. அதுல ஒருத்தர் இந்த ஆஞ்சநேய சுவாமி கொடுத்த அந்த மோதிரத்தை எடுத்துட்டு இக்கரையிலேருந்து அக்கறைக்கு போறார். கடலை சமுத்திர தகனம் பண்றார். அந்த பக்கம் இருக்கக்கூடிய தேவியை பார்த்து எது அவர் அழைச்சிட்டு போச்சுன்னா ராமநாமம், இங்க இருக்கக்கூடிய கொடுத்த அந்த ராமநாமம், அது மட்டும் இல்ல அவர்கிட்ட இருக்கிற அந்த மோதிரம் இக்கரையிலேருந்து அக்கறைக்கு கூட்டின்னு போயிடுத்து. அங்க போய் தேவியை பார்க்கிறார். ராமாயணம் சொல்லி இந்த தேவி சுருக்கு போட்டுன்ட்டா, இன்னும் ஒரு இழுப்பு இழுத்துண்டா ஜீவன் போயிடும். அந்த சமயத்துல ராமாயணத்தை சொல்லி தேவியினுடைய துக்கத்திலிருந்து விமோசனப்படுத்தி கொடுத்தார். தேவியினிடத்துல ராமரை குசலம் விசாரிச்சுவிட்டு, தேவியினிடத்துல குசலம் விசாரிச்சுவிட்டு ராமரை பத்தின ராமர் எப்படி இருக்காங்கிறதையும் தெரிவிச்சுவிட்டு தேவிகிட்டேருந்து சூடாமணியை பெற்றுக்கொண்டு உடனே என்ன பண்றாருன்னா, வந்திருக்கிறது சத்ரு தேசம், அதனால சத்ருவை ஒரு யாருக்கிட்டேன்னு எந்த தூத்தன் வந்திருக்கான்னு தெரிவிக்கணுமே, அதனால நேரா போய் ராவணனை பயமுறுத்தி விட்டு தன்னுடைய ஸ்தானத்தையும் விட்டு கொடுக்காத படி தன்னுடைய எஜமானனுடைய விஷயத்தையும் அதுல தெரிவிச்சு விட்டு அவனுக்கு ஒரு வார்னிங் கொடுத்துவிட்டு அந்த இடத்துல தன்னுடைய கௌரவம் குறையாதபடிக்கு பார்த்துட்டார். தூதன் என்ன காரியத்தை பண்ணமோ அந்த காரியத்தை பண்ண உடனே அவன் என்ன பண்ணிவிட்டான், ராவணன் இந்த தூதனை வதம் பண்ணுன்னு சொல்ற விபீஷணன் ஒரு பரம பக்தன், அந்த ராவணனுடைய சகோதரன், அவர் என்ன சொன்னார்னா, இந்த தூதவத்தியா விகரிகிதம், இந்த குரங்கை நம்ம வதம் பண்ணக்கூடாது அப்படின்னு இந்த ராவணன் இடத்துல சொல்ல, உடனே என்ன பண்ணலான்னு ஆலோசனை பண்ணி அந்த குரங்கனுடைய வாலில, ஆஞ்சநேய சுவாமியினுடைய வாலில நெருப்ப வைக்க உடனே சுவாமி என்ன பண்ணார், ராமாயணத்தை சொல்லிண்டே அந்த லங்கைய அக்னிக்கு இரையாக்கிவிட்டார். வந்து கடைசியா தேவியை பார்த்தார். உடனே தேவி சொல்றா, நீ போற பாதையெல்லாம் மங்களமாகட்டுங்கிறார்.
அனுகிரகம் பண்ணி அனுப்ப இக்கரைக்கு வந்து குதிக்கிறார். கண்டேன் சீதையை திருஷ்டா சீதான்னு சொல்லிட்டு வந்து இறங்க, சுவாமியை பார்த்து தேவியை பார்த்துட்டேன்னு சொல்லி அந்த வர்த்தமானத்தெல்லாம் சொல்ல, இந்த சூடாமணியை கொடுக்க சுவாமி என்ன பண்ணார்னார், யாரையும் தொடாத சுவாமி, ஏகதாரா விரதத்துல இருக்கக்கூடிய சுவாமி அந்த ஆஞ்சநேய சுவாமி, சுவாஞ்சநேய சுவாமியை கட்டிக்கிறார். துவயா காலமேவம் பிராப்பியங்கிறார், மயா காலமேவம் பிராப்பிய, இந்த காலத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தேன்டா அனுமன்னு சொல்லி கட்டி பிடிச்சுக்கிறார் அந்த பக்தனான ஆஞ்சநேய சுவாமியை. இப்படி தேவி இந்த திசையில தான் இருக்கான்னு தெரிஞ்செடுத்து உடனே அந்த வானர சைன்யங்களை சித்தப்படுத்தி அக்கறைக்கு போறதுக்கு இங்கேருந்தே இந்த வானர சைன்யத்தினாலேயே ஒரு பாலத்தை அமைக்கிறா. அந்த சமுத்திரத்தை அக்கறைக்கு கடந்து போய் அந்த ராவணனோடு மகா யுத்தம், யுத்தம்னா அது போல ஒரு யுத்தம் கிடையாது. ராமரா யுத்தம்னா இது போல யுத்தத்தை யாரும் பார்த்ததே இல்லை. ககனம் ககனாகாரம் சாகர சாகரோபமஹா ராம ராவணையோர் யுத்தம் ராம ராவணையோர் இவாங்கிறார். இது போல ஒரு யுத்தம் இதுக்கு முன்னாடி நடந்ததும் கிடையாது, நடக்க போறதும் கிடையாது. அப்பேற்பட்டதான ஒரு யுத்தம். இன்று போய் நாளை வா என்று விளம்பிய அண்ணல்ங்கிறார். அந்த ராவணன் தோத்து போயிட்டான். அப்பையும் சுவாமிக்கு கருணையா, நீ இன்னைக்கு போ, ஒருவேளை நீ உன்னை நான் மன்னிச்சு விடுறேன் சுவாமி சரணாகத வத்சலன், நீ நாளைக்கு வந்து என் காலில் விழுந்து தேவியை நான் அபகரிச்சுட்டு போல என் ஊர்ல இருந்தான்னு சொல்லி நீ கொடுத்துட்டேன்னா உன்னை நான் மன்னிச்சு விடுவேன், நீ இன்று போய் நாளை வாங்குறார். அப்பையும் மறுநாள் அவன் வர அவனுடைய 10 தலையும் சிரச்சேதம் பண்ணி அவனை ஜெயத்தை எடுத்துண்டு ராவண வதம் பண்ணி ஜெயத்தை அடைஞ்சார். சொன்ன தேதியில வரலேன்னா அக்னியில இறங்கிடுவேன்னு ஒரு பக்தனா, பரம பக்தனான அந்த பரதன் சொல்ல, சுவாமி அந்த அந்த தேதிக்குள்ள அங்க போனமே அந்த கவலை சுவாமிக்கு. ஒரு புஷ்பக விமானத்துல தேவியும் ராமரும் அங்க இருக்கக்கூடிய சைன்யங்களும் எல்லாரும் அந்த தேதியில போய் 14வது வருஷம் முடிஞ்சு 15வது வருஷம் முதல் தேதி அங்க போய் இறங்குறா. ஊரையே அலங்காரப்படுத்தி வச்சிருக்கார் பரதன். சொன்னதுபடி போல அங்க போய் அங்க இறங்க, மனு மாண்டாதிகள்லாம் எந்த சிம்மாசனத்தை அலங்கரிச்சாலோ அந்த சிம்மாசனத்துல 400 நதிகள்லேருந்து புண்ணிய நதிகள்லேருந்து தீர்த்தமும், 500 புண்ணிய நதிகள்லேருந்து தீர்த்தமும், 4 சமுத்திரங்கள்லேருந்து ஜலத்தையும் எடுத்துன்னு வர சொல்லி வசிஷ்டர், ஜாபாலி முதலிய சுயஜ்ஞர் முதலிய எல்லா ரிஷிகளும் மந்திரிகளும் எல்லாம் சேர்ந்து அந்த ராமருக்கு பட்டாபிஷேகம் விதி பிரகாரம், சாம்ராஜ்ய பட்டாபிஷேக விதி பிரகாரம் அந்த ராமருக்கு பட்டாபிஷேகம் பண்றா. சுவாமி எப்படி இருக்கார்னா சகசீதம் நிவேசயத்து தேவி, அந்த தேவியோட சேர்ந்து அந்த சிம்மாசனத்துல இருக்கக்கூடிய ராமர் என்ன பண்றாருன்னா அந்த நனஞ்ச திருமேனியோடு இருக்காரே அந்த ராமர், அவர் நனஞ்ச திருமேனியோட சிரிக்கிறாரா. சுகாச்சாரியால் சொல்றார், கோசலேந்திரோ வதான்னஹா, அந்த சிரிப்பு நம்மளை ரட்சணை பண்ணட்டும்ங்கிறார். அப்பேற்பட்டதான சம்க்ஷேப ராமாயணத்தை உபதேசம் பண்ணார் வால்மீகிக்கு நாரத மகரிஷி. இதை கேட்டா அந்த சம்க்ஷேப ராமாயணத்துடைய பலன் என்னன்னா, இதம் பவித்ரம் பாபக்னம் புண்ணியம் புண்ணியம் வேதைச்ச சம்மிதம் எப்பட்டேத் ராமச்சரிதம் சர்வ பாபை பிரமுச்சதே. இதை கேட்டா கேட்கும் போதே புண்ணிய வர்த்தனம், பாபம் போகும். எது போலன்னா, ஒரு இருட்டு ரூம்ல ஒரு விளக்க போட்டோமானால் அந்த விளக்கு போட்டதுக்கு உண்டான வெளிச்சம் வந்ததும் தெரியாது, அதே சமயத்துல இருட்டு போனதும் தெரியாது. அதுபோல இதை கேட்கும் போதே புண்ணியம் வந்துடுத்து, பாபங்கள்லாம் போயிடுத்து. அப்பேற்பட்டதான சரித்திரம் இது. வேதத்தினுடைய சாரம் வேதைச்ச சம்ஹிதம் எப்பட்டே ராமச்சரிதம். இந்த ராமாயணத்தை யாரு கேட்கிறாளோ சொல்றாளோ பாராயணம் பண்றாளோ அவளுக்கு என்னன்னா சர்வ பாபை பிரமுச்சியதே, எல்லா பாபங்களும் போயிடும்னு இந்த சம்க்ஷேப ராமாயணத்துக்கு ஒரு பலஸ்ருதியை சொன்னார். மேல இதை கேட்டார் இந்த வால்மீகி மகரிஷி. இதை கேட்டுவிட்டு ஸ்நானத்துக்கு கிளம்பிவிட்டார். அகர்தமமிதம் தீர்த்தம் பரத்வாஜ நிஷாமயா, தன்னுடைய சிஷ்யனான பரத்வாஜரோடு சேர்ந்து நதி தீரத்துக்கு மாத்தியான ஸ்நானத்துக்கு கிளம்பி போறார். ரமணீயம் பிரசன்னாம்பு சன்மனுஷ்ய மனோ யதா. ஜலம் எப்படி இருக்குன்னா ஸ்படிகத்தை போல இருக்கு. இப்படி ஒரு ரூபா காயினை போட்டா அது இருக்கிறது வெளியிலேருந்து பார்த்தாலே தெரியுது. அப்படி இருக்கக்கூடிய அந்த தீர்த்தத்தை பார்த்து சந்தோஷப்படுறார். எது போல அந்த தீர்த்தம் இருக்குன்னா சன்மனுஷ்ய மனோயதா, சாதுக்களுடைய மனசு எப்படி விகாரமே இல்லாம தெளிவா இருக்குமோ அவளுடைய மனசுல ஒரு சிந்தனம் தான் இருக்கும். எந்த சிந்தனம்னா பகவத் சிந்தனம் மட்டும்தான் இருக்கும். அது போல கல்மஷமே இருக்காது. நம்ம மனசெல்லாம் எப்படி இருக்குன்னா பல பல விஷயங்களை சேர்ந்து அது கல்மஷம் ஒரு கும்பி போல இருக்கு. ஆனா சாதுக்களுடைய மனசுல வேற விசாரமே கிடையாது. அவளுடைய மனசு சன்மனுஷ்யம் அது போல தெளிவா இருக்கு இந்த ஜலம். சன்மனுஷ்ய மனோயதான்னு சொல்லி அப்படி இருக்கு இந்த ஜலம் அப்படின்னு அதனுடைய பெருமையை சொன்னார். இப்படி ஸ்நானம் பண்ணி திரும்பி வர காலத்துல பாக்குறார், ஒரு வேடன் என்ன பண்றான், அன்றில் பறவைன்னு ஒரு பறவை மரத்துல ஜோடியா இருந்துட்டு இருக்கிற அந்த ஜோடியா காமமோகிதமா இருக்குது. அந்த பறவையில ஒரு பறவைய ஒரு வேடன் அடிச்சு போடுறான். ஆண் பறவைய வேடன் அடிச்சு விடுறான். எதனால அடிக்கிறான்னா அவன் வேடுவன், அதனால அதை அடிச்சு விடுறான். அதுல ஒண்ணு கீழே விழுந்து விடுறது, துடிக்கிறது, மேல இருக்கிறது பார்த்து அழறது அந்த ஜோடி. இதை பார்த்தோன்னே இவருக்கு மனசுல கருணை வந்துருச்சு. ஏன் இவர் பாட்டு கிளம்பி போகக்கூடாதா, இவருக்கு அந்த வேடன் அடிச்சா என்ன அடிக்காட்டி என்ன, இவர் பாட்டு கிளம்பி போகக்கூடாதான்னா மனசுல கருணை இருக்கிறதுனால அது இவரை பாதிக்கிறது. ரிஷேர் தர்மாத்மனஸ்தஸ்ய, தர்மாத்மாவா இருக்கிறதுனால அந்த விஷயம் இவரை உறுத்திட்டு காருண்யம் சமபத்யதா, ஜீவராசிகள்கிட்ட காருண்யம் இருக்கிறதுனாலையும் அவன் இப்படி அடிச்சுட்டானே அது ஜீவன் போயிடுத்தேன்னு கஷ்டப்படுறார், அது மனசை போட்டு உறுத்துறது. தத கருணவேதீச்ச அதர்மோ யமிதி த்விஜஹா. உடனே அவர் கேட்கிறார், நீ ஏன் இந்த தப்பை பண்ணினடா வேடா, ஏன் நீ பண்ணினன்னு கேட்கிறார். அவன் சொன்னா, இது என்னுடைய தர்மம், குல தர்மம், அதனால நான் அடிச்சேங்கிறார். உடனே அவர் சொல்றார், வால்மீகி மகரிஷி சொல்றார், வேடுவனுடைய குல தர்மம் எனக்கும் தெரியும், ஏன்னா அவரும் அது பூர்வாசிரமத்துல அதுதானே, எனக்கும் தெரியும். வேடன் வந்து வேட்டையாடலாம், ஆனா எப்படி இருக்கும்போது ஆடக்கூடாதுன்னா அது காமமோகித்தமா இருக்கும்போது நீ ஆடக்கூடாது. அது தனியா இருக்கும்போது நீ வேட்டையாடினா அது தப்பு இல்லை. ரெண்டு பறவை சேர்ந்து இருக்கும்போது நீ அடிச்சது ரொம்ப தப்பு. அதுலயும் அந்த பெண் பறவை கர்ப்பமா இருக்கு, அந்த காலத்துல நீ அடிச்சது ரொம்ப ரொம்ப தப்பு. இந்த தர்மம்லாம் தெரிஞ்சதுனாலதான் நான் கேட்கிறேன், நீ அடிச்சது தப்பு தான் வருத்தப்பட்டு அவன்கிட்ட கோச்சுக்கிறார். கோச்சுன்னு என்ன பண்றாருன்னா இந்த வருத்தத்தை தெரிவிக்கிறார். மானிஷாத பிரதிஷ்டாந்த்வம் அகம சாஸ்வதி சமாஹ யத் கிரௌஞ்ச மிதுனாதேகம் அவதி காமமோகிதம். ஹே நிஷாதா, இந்த அன்றில் பறவையில ரெண்டு ஜோடியாக இருந்ததுல ஒன்றை காமமோகிதம் தொம் அவதீகி, நீ அடிச்சுப்புட்ட. காமமோகிதம் யத் கிரௌஞ்ச மிதுனாத் ஏகம் தொம் அவதீகி, நீ அடிச்சுட்ட. அதனால அத்தஹா சாஸ்வதி சமாஹா, அதனால நீ எப்பொழுதும் பிரதிஷ்டாம் மாகமஹ, நீ கீர்த்தியை அடைய மாட்டாய் அப்படின்னு ஒரு சாபத்தை கொடுத்துட்டு கிளம்பி போயிட்டார். அவருடைய வருத்தத்தை தெரிவிச்சார், கிளம்பி போயிட்டார். இப்படி ஆத்துல போய் வருத்தப்பட்ட மனசோடையே போறார். போற காலத்துல பார்த்தா பிரம்மா வந்து ஆத்துல உட்கார்ந்துட்டு இருக்கார். எதற்காக பிரம்மா வந்திருக்காருன்னா இவரை மேல ராமாயணம் பண்ணுங்கோன்னு சொல்றதுக்காக அவர் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். உடனே இவர் கேட்டார், எதற்காக அவருக்கு அக்யபாத்தியாஜவனியம் கொடுத்துட்டு எதற்காக வந்திருக்கேன், என்ன சமாச்சாரம்னு கேட்க, உடனே பிரம்மா சொல்றார், நீங்க மேல காவியம் பண்ணணும். என்ன காவியம் பண்ணணும்னா ராமாயணம் பண்ணணும். அதை சொல்றதுக்கு தான் நான் வந்திருக்கேன். நானே ஒரு வேடனை சபிச்சுட்டேனேன்னு ஒரு வருத்தத்துல வந்திருக்கேன். நீங்க என்னடான்னா இப்ப என்னை கூப்பிட்டு ஒரு ராமாயணம் பண்ணுங்கிறேளே, நானே துக்கத்துல இருக்கேன், திட்டிப்டோமேன்னு ஒரு துக்கத்துல இருக்கேன். அதுவே ஒரு பாபம் தானே. ஒரு கெட்ட செயலை பார்க்கற மாதிரி இருக்குன்னா அந்த பாபம் நம்ம கணக்குல இருந்தாதான் அது நம்ம கண்ணிலேயே படும். நல்ல செயலையே பார்த்துட்டு இருக்கோம்னா புண்ணியம் இருக்குன்னு அர்த்தம். கெட்டதை பார்க்கிறோம்னா அந்த கெட்டதை பார்க்கக்கூடிய பாபம் நம்மளுக்கு இருக்குன்னு அர்த்தம். இப்பதான் அந்த வேடுவன் அடிச்ச பண்ண காரியத்தை பார்த்து அவனை சாபம் கொடுத்துட்டு வரேன், நீங்க இப்ப போய் என்ன போய் ராமாயணம் பண்ண சொல்றேங்கிறார். உடனே அவர் சொன்னார், நீங்க அந்த வேடுவனை சபிக்கல, இந்த பண்ண போற ராமாயணத்துக்கு ஒரு நாந்தி ஸ்லோகம், மங்கள ஸ்லோகம் பண்ணியிருக்கேன். எப்படி மங்கள ஸ்லோகமா ஆகும், நான் திட்டினேனேன்னார். அது அப்படியே பிரம்மா என்ன பண்ணார், மங்களாசாசனமாக மாத்தி கொடுத்தார். எப்படின்னா அவர் என்ன கூப்பிட்டார், ஹே நிஷாதா காமமோகிதம் யத் கிரௌஞ்சமிதுனாதேகம் தும் அவதி. இதை தான் அவர் சொன்னது. ஏ வேடனே, அன்றில் பருவ கூட்டத்தில் ஜோடியாக இருந்ததுல ஒன்னு அடிச்ச நீ, அதனால புகழை அடைய மாட்டாயினார். இவருடனே அதை என்ன பண்ணார், ஹே நிஷாதான்னு அவர் சம்போதனம் பண்ணதை சேர்த்துட்டார். மானிஷாதா, ஹே நிஷாதான்னா வேடன், மானிஷாதான்னா என்ன, மகாலட்சுமியினுடைய ஆத்துக்காரர். அப்படின்னா யாருன்னா லக்ஷ்மி ரமணன் அர்த்தம். ஹே மானிஷாத மானிஷாத மானிஷாதான்னு சம்போதனம் பண்ணுவது போல அதை எடுத்து கொடுத்து, காமமோகிதம் எத் கிரௌஞ்சமிதுனாதேகம் தொம் அவதீஹி, அந்த ராட்சச கூட்டங்கள்ல உன்னை நீ வதம் பண்ணதுனாலேயே சாஸ்வதி சமாஹா பிரதிஷ்டாம், எப்பொழுதும் கீர்த்தியை அடைவாய், புகழ அகலாத ஒரு கீர்த்தியை அடைவாய்ங்கிறார். இந்த நீ அடைஞ்சிருக்கிற கீர்த்தி இருக்கே அது எப்பொழுதும் அடையாது. இந்த ராமாயணம்ங்கிறது லோகம் உள்ளவரை இருக்க போறது, அதனால அந்த கீர்த்தி எப்பொழுதுமே போகாது. சாஸ்வதி சமாஹா பிரதிஷ்டாம் அகமஹா அடைவாய் அப்படின்னு சொல்லி இதை ஒரு மங்களாசாசன ஸ்லோகமாக மாற்றி கொடுக்க, எப்படி என் வாக்குலேருந்து இது வந்ததுன்னு அவருக்கே புரியல. உடனே வால்மீகி தன்னுடைய வாக்குலேருந்து எப்படி மங்களாசாசனம் வந்ததுன்னு பிரமிச்சு இருக்கார். அப்பதான் சொல்றார், மச்சந்தா தேவதே பிரம்மன் பிரவருத்தேயம் சரஸ்வதி. நீங்க ராமாயணம் பண்ணணும்னு முடிவு பண்ண உடனேயே நாரதரை விட்டு நேரடியா ராமாயணம் பண்ணுங்கன்னா சரியா வராது, எனக்கு கதை தெரியாதுன்னு நீங்க சொல்லிடுவேன். அது இல்லாம ஒரு கிரந்தம்னா அதுக்கு குருன்னு இருக்கணும், அதற்கு உபதேசம்னு இருக்கணும். குருமுகமா உபதேசம் இருக்கணுங்கிறதுக்காக நான் என்ன பண்ணினேன்னா, தன்னுடைய பிள்ளையான நாரதரை விட்டு உபதேசம் பண்ண சொன்னார். முன்னாடியே வந்து அவர் சம்க்ஷேப ராமாயணம் உபதேசம் பண்ணிவிட்டார். தன்னுடைய புத்திரரான நாரதர் வந்து உபதேசம் பண்ணிவிட்டார். அதனால நீங்க ராமாயணம் பண்ணணும். அது மட்டும் இல்ல, நீங்க பண்ணணும்னு நினைக்கிற காலத்திலேயே என் ஆத்து மாமியான சரஸ்வதி இருக்காளே, வாக்குக்கு யாரு தேவதை அந்த சரஸ்வதி, அவ என்ன ஆச்சுன்னா அங்க பிரம்மலோகத்துல இல்ல, உங்க நாக்குக்கு வந்துட்டா. நீங்க பண்ணணும்னு ஒரு சங்கல்பம் வந்தது, நீங்க இந்த இப்ப இந்த ஸ்லோகம்னு இந்த சபிச்சேன்னு சொல்றேலே, அதுவே அந்த அம்மா உங்க வாக்குல இருந்ததுனாலதான் நீங்க அந்த சாபத்தையே கொடுத்தீங்க. இந்த மங்களாசாசனம், இந்த மங்கள ஸ்லோகம் உங்களுக்கு கிடைச்சது. எப்ப அவ வந்தான்னா போஜன் சொல்றார் போஜ சம்பூல, வாணி விலாசமபரத்ர கிருதோபலம்பம் அம்போஜபூகு சகர அம்போஜபூரசமான இகா விராசீத்.
11 மணிக்கெல்லாம் பிரம்மா ஆத்துல என்ன பண்ணுவார், இலைய போட்டு தன் ஆத்து மாமி சரஸ்வதியை பரிமாற சொல்லி சாப்பிடுவாராம். 11வது மணி இலை போடலாம்னு சொல்லி தன்னுடைய ஆத்து மாமிட்ட சொல்ல போறார். பார்த்தா அந்த சரஸ்வதி அங்க இல்லையா. எங்க சரஸ்வதி நம்ம ஆத்து மாமியை காணுமேன்னு தேடி பார்க்கிறார். நாரதர் வந்து உபதேசம் பண்ணிட்டு போனார். இவ ஆத்து மாமி சரஸ்வதி என்ன பண்ணான்னார், அந்த வால்மீகி மகரிஷியுடைய நாக்குல வந்து நிரந்தரமா தங்கிவிட்டாளாம். அவர் அங்க பிரம்மலோகத்துல தேடின்னு இருக்கார், அவ இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான்னு சொல்றாரு போஜன். நீங்க எப்ப பண்ணணும்னு முடிவெடுத்தாலோ என் ஆத்து மாமி உங்க நாக்குல இருக்கா, வாக்தேவதையான சரஸ்வதி. அதற்கு மேல ஒரு காவியத்துக்கு அங்கீகாரங்கிறதுக்காக நானே வந்து அதற்கு கையெழுத்து போட வந்துட்டேன். பிரம்மாவான நான் என்ன பண்ணேன்னா அதற்கு கையெழுத்து போட வந்துட்டேன். அனுமதி கொடுப்பது போல, அங்கீகாரம் கொடுப்பது போல நான் அந்த கிரந்தத்துக்கு கையெழுத்து போட வந்துட்டேன். ஆகையால நீங்க இந்த ராம கதையை பண்ணணும். Guru ராம கதாம் புண்ணியாம் ஸ்லோகபத்தாம் மனோரமாம். இந்த ராமாயணத்தை நீங்க பண்ணணும்னு சொல்லி பிரம்மா பிரார்த்தனை பண்ண உடனே அப்பயும் அவருக்கு மனசுக்குள்ள பயம், எனக்கு என்ன ராமாயணம் தெரியும், நான் எப்படி இந்த ராமாயணத்தை பண்ணுவேன், எனக்கு ராமாயண பரிச்சயம் இல்லையே, உபதேசம் பண்ணியிருக்கார், இருந்தாலும் எனக்கு பயமா இருக்குங்கிறார். உடனே அந்த பிரம்மா சொல்றார், உங்களுக்கு நான் மேல அனுகிரகமும் பண்றேன். என்ன அனுகிரகம்னா, ரகசியஞ்ச பிரகாசஞ்ச யத்ருத்தம் தஸ்ய தீமதா நதேவா கடுதா காவ்யே காச்சிதத்ர பவிஷ்யதி. நீங்க ராமகதைய ராமாயணத்தை பண்ணுங்கோ, அதுல ஒரு அனுகிரகம் என்னன்னா ரகசியஞ்ச பிரகாசஞ்ச. யாராவது வெளிப்படையா சொன்னதை கதையில சொல்றது ஆச்சரியம் இல்லை. ஆஞ்சநேய சுவாமி சுந்தரகாண்டத்துல அந்த அசோகவனத்துல என்னென்ன நினப்பு நினைச்சார்னு இந்த வால்மீகி மகரிஷி போட்டு உடைக்கிறார். என்னென்னா மண்டோதரிய பார்த்து சுவாமி என்ன நினைக்கிறார், இது சீதையோ அப்படின்னு மனசுல நினைக்கிறார். அவர் மனசுல நினைச்சது யாருக்கும் தெரியாது. ஆனா கதை சொல்லக்கூடிய, கதையை எழுதக்கூடிய இந்த வால்மீகி மகரிஷி சொல்றார், ஆஞ்சநேயர் அப்படி நினைச்சாருங்கிறார். இது எப்படி தெரிஞ்சது அவர் வாய் விட்டு சொல்லலையேன்னா பிரம்மானுடைய அனுகிரகம். ரகசியஞ்ச பிரகாசஞ்ச. நீங்க மனசுல யாராவது நினைச்சதோ, சொல்லணும்னு நினைச்சு வெளியில சொல்லாம போனதோ, சொன்னதோ, இது போல மூன்று விதமா எப்படி மனசுல இருக்கோ வாக்கு இருக்கோ அது அத்தனையும் உங்களுக்கு தெரியும். வெளிப்படையா பேசினாலும் உங்களுக்கு தெரியும். ரகசியஞ்ச பிரகாசஞ்ச. அது மட்டும் இல்ல, உடனே அவர் சொல்றார், ஒரு காவியம் பண்ணணும்னா அதுல வர்ணனை இருக்கும், அதிவர்ணனை இருக்கும். 1000 தடங்கள் கொண்ட தாமரைங்கிறா, 1000 இதழ் தாமரையில இருக்குமான்னா காவியத்துல இருக்கும், நேரடியா பார்த்தா கிடைக்குமான்னா கிடைக்காது. இருக்குன்னு சொல்லியிருக்காள்னு நம்ம வர்ணிக்கிறோம். இல்ல ஒரு ஹம்சபக்ஷி ஒரு தடாகத்துல நீந்தி வருது, இப்படிலாம் ஒரு அழகுக்காக வர்ணிக்கிறது. இது போலெல்லாம் உண்மையை மீறி அந்த காவிய லட்சணத்துக்காக ஒன்று ரெண்டு வர்ணிப்போம். அது போல என் வாக்குல காவியத்தின் பொருட்டு ஏதாவது பொய் வந்துடுத்துனா என்ன பண்றது, தப்பி தவறி வந்துடுத்தா என்ன பண்றதுன்னு இந்த வால்மீகி மகரிஷி யோஜனை பண்றார்.
அப்ப இந்த பிரம்மா சொல்றார், அப்படி தப்பி தவறி கூட உங்க வாக்குல பொய் வராது. நதேவாங்க நிருதா காவ்யே காச்சிதத்ர பவிஷ்யதி. நீங்க பண்ணக்கூடிய அந்த கிரந்தத்துல ஒரு இடத்துல கூட பொய் வராது. அதற்கு மேல என்னன்னா, நீங்க உங்க வாக்குல வந்தா அது சத்தியமா இருக்கும். சத்தியத்தை மட்டுமே சத்தியம் மட்டுமே உங்க வாக்குல வரும். அப்படி ஒரு அனுகிரகத்தை கொடுத்தார். அதற்கு மேல சொல்றார், நீங்க பண்ணக்கூடிய ராமாயணம் இப்ப மட்டும் இல்ல, இந்த லோகம் உள்ளவரை இந்த ராமாயணம் இருந்துட்டே இருக்கப்படும் பொழுது போறது. இந்த ராமாயணத்துடைய புகழ் இருக்கே எப்பொழுதும் இருக்கும். எது போலன்னா, யாவஸ்தாஸ்யந்தி கிரையா சரிதஸ்ச மஹீதலே. இந்த லோகத்துல பூமி இருக்கிற பர்யந்தம், பர்வதங்கள் இருக்கிற பர்யந்தம், நதிகள் இருக்கிற பர்யந்தம், கடல் இருக்கிற பர்யந்தம் இந்த ராமாயணம் இருக்க போறது. ராமாயணம் இருக்கிற பர்யந்தம் அதனுடைய புகழ் இருந்துட்டே தான் இருக்கும்.